ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகை சாம்பிராணி நம்ம வீட்டில் எப்படி தயாரிக்க போகிறோம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நாம் நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறது வந்து வெறும் வாசனைக்காக மட்டும் இல்லாமல் அது பல்வேறு நன்மைகளையும் நமக்கு அது செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி போட்டாலே துர்சக்திகள் வந்து வீட்டில் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாம்பிராணி போடுறது வந்து ஒரு ஹோமம் செய்வதற்கு நிகரான ஒரு செயல். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மங்களகரமாக நம்ம மருதாணிலேருந்து ஆரம்பிக்கலாம். மருதாணி இருந்தாலே வீட்டில் வந்து மகாலட்சுமி குடியிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மருதாணி வந்துட்டு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன் நான். அடுத்ததாக குங்கிலியம். குங்கிலியம் வந்து ஒரு கிருமி நாசினி, அது ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். நல்ல புகை வரக்கூடியது. அடுத்தது வெண்கடுகு. வெண்கடுகு பார்த்திங்க அப்படின்னா கண்திஷ்டி போக்கக்கூடியது. கருப்பாக மருதாணி விதை போன்று இருக்கிறது வந்து நாக்கடுகு, அதை நாய்க்கடுகுன்னு கூட சொல்லுவாங்க. நாய்க்கடுகுக்கு வந்து இதனோட அதீத சக்தி வந்து ஆன்மீகத்தில் பெரும் பங்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓமம். ஓமம் வந்து சளி பிடிக்காமல் இருக்கும், அதை போட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் ரோஜா இதழ், அதுக்கப்புறம் வேப்பிலை பொடி. வேப்பிலை பொடி உங்களுக்கு வீட்டில் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வேப்பிலையை வந்து உருவி நீங்கள் வந்துட்டு காய வச்சு அதை எடுத்துக்கலாம். அடுத்தது வில்வ இலை பொடி, இதுவும் நம்ம வந்துட்டு கடையில் வாங்கினது தான். அருகம்புல் பொடியும் நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு சிலதெல்லாம் வீட்டில் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து பச்சை கற்பூரமும் நம்ம பூஜைக்கு தேவைப்படுற அந்த நார்மல் கற்பூரமும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா வெற்றி வேர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கட்டி சாம்பிராணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேக்கெட்டில் உள்ள பவுடரை தவிர மற்றது எல்லாத்தையுமே நம்ம போட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெட்டி வேர் வந்து நீட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக சிசர் வச்சு கட் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு இந்த குங்குளியம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் தனியாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. அது நம்ம எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் அதை லாஸ்ட்டாக நான் சொல்கிறது என்ன அப்படின்ட்டு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கொட்டி அரைச்சிக்கலாம். ரொம்ப ஹார்டாக உள்ளது எல்லாத்தையும் இப்போ ஃபஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அதனால் வெட்டிவேர் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் குங்கிலியம் இருக்கிற எல்லா பொருளும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். உங்களுக்கு கடுகு, வெண்கடுகு வந்து நீங்கள் அரைக்க வேண்டாம், நம்ம சாம்பிராணி போடும்போது போட்டுக்கலான்னா கூட போட்டுக்கோங்க. அது நல்லா வெடிக்கணும் எப்பொழுதும். அப்போ தான் வந்து நம்மளுடைய திருஷ்டி கழிக்கக்கூடியதான் வெண்கடுகு. அது நல்லா வெடித்தாதான் அது நல்லது. அதனால் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கூட தனியாக கூட கையில் வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணும்போது சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைக்க வேண்டியது எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். எப்படி கெட்டியமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஈரப்பதத்தோடு தான் இருந்துச்சு. அந்த குங்குளியம் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையை கொடுத்தது. அதனால் வந்து நீங்கள் தனியாக வந்து ஒரு கல் வச்சு நசுக்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இதுவே மிஷினில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா நைஸாக கிடைக்கும் நமக்கு. இப்போ கம்மி குவான்டிட்டி அப்படின்றதால நமக்கு வந்து அந்த அளவுக்கு இது வரல, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருந்துச்சு. நம்ம சாம்பிராணி தானே போடுறோம், அதனால் வந்துட்டு கரெக்டான பதம் தான். இதை நம்ம வந்துட்டு ஜல்லடை கூட வச்சு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய பொடி வகைகளை சேர்த்துடலாம். அந்த அருகம்புல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்வ இலை பொடி, வேப்பிலை பொடி, இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் கையால் கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை திரும்பவும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு டைம் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, நம்ம நல்லா கலந்துக்கணும். இதை ஒன்று போல் எல்லாமே கலந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தூவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு டைம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது பார்த்திங்க அப்படின்னா 6 மந்த் வரைக்குமே நமக்கு வந்துட்டு இந்த பூஜைக்கு வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இது 6 மந்த்தாக 1 இயரா அப்படின்றது நம்மளுடைய யூசேஜை பொறுத்து தான் இருக்குது. இது கூட ஒரு பொருள் சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் ஜவ்வாது. இது வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இந்த வாசனை வந்துட்டு மனசுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு சாந்தமான ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கும். இது வந்து நம்மளுடைய கண்டிப்பாக இது வந்து இது இல்லாமல் நம்மளுடைய பூஜை அறையே இல்லை. கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒவ்வொரு பூஜையின் பொழுதும் நம்ம சந்தனம் வைக்கும் பொழுது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன பாட்டில் அப்படிங்கிறதால மொத்தமாக எல்லாத்தையுமே கொட்டி கலந்துக்கிறேன். அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இதை நம்ம வந்து தூபம் போடும் பொழுது இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம பூஜைக்காக மட்டும் இல்லாமல் நம்ம வந்து திருஷ்டிக்கு கூட இதை வந்து சுற்றி போடலாம். இது வந்து நம்ம எல்லா பொருளுமே இதில் கலந்துருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு சுற்றி போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தலை குளிச்சுட்டு வரோம் அப்படின்னாக்கா தலை காய வைக்கும் பொழுது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சளி தொல்லைகளிலிருந்து இதெல்லாம் நீங்கும். இனி வரும் மாதம் வந்து ஆடி மாதம், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே நமக்கு விசேஷமானது. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு முழுக்க பார்த்திங்க அப்படின்னா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழைக்காலமும் கூட, மழைக்காலம் வந்தாலே கொசு தொல்லை சேர்ந்து வரும். இந்த நம்ம நிறைய வேப்பிலை அந்த இதெல்லாம் போட்டிருக்கிறதால கொசு தொல்லைகள் வந்து இருக்கவே இருக்காது. நம்ம புகை போட்டோம்னாலே அந்த புகைக்கே வந்து கொசு இருக்காது. இதில் நிறைய வந்து உங்களுக்கு புகை வேணும் அப்படின்னா குங்குளியம் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, நம்ம ஜல்லடை தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் நிறைய வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருந்ததால் நான் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம அப்படியே தூவி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான ஒரு இதுக்கு வந்துருச்சு. நம்ம இதை வந்து எடுத்து ஒரு டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 1 இயர் வரைக்குமே இது நமக்கு கெட்டே போகாது. இதில் கெட்டு போகக்கூடிய பொருள் எதுவுமே இல்லை. நம்ம அதனால் வந்து இது ரொம்ப நாள் வரைக்கும் நமக்கு வரும். அந்த தூள் கூட நம்ம தூக்கி போட வேண்டாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான கந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து இந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, கொட்டாக்குச்சி, அதை வச்சு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம வந்து வேலை அதிகமாக இருக்கிறதால தான் நம்ம இதை செய்ய மாட்டேங்கிறோம். இதை செஞ்சோம் அப்படின்னாக்கா உண்மையாலுமே அந்த நாள் முழுக்க வந்துட்டு அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம டெய்லியும் போட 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 இது தொடர்ந்து ஒரு 48 நாள் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த வீட்டில் சொல்லுவாங்க இல்லைங்களா, எப்போ பார்த்தாலும் சண்டை வருது, வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு துஷ்சக்திகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாக்கா தொடர்ந்து ஒரு 48 நாள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் நல்லா போகணும் அப்படின்றதுக்காக கடைங்களில் இந்த மாதிரி சாம்பிராணி தான் போடுவாங்க பாருங்கள். இப்போ யாருமே வந்து இந்த குடுவை சாம்பிராணி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. கடைங்களில் மோஸ்ட்டாக நல்லா வியாபாரம் ஆகணும், கந்திஷ்டி அகலணும், தீய சக்திகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னா மோஸ்ட்டாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அது மாதிரி வெள்ளிக்கிழமை, அமாவாசை நாட்களில், ரொம்ப விசேஷமான நாட்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தூள் சாம்பிராணி மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. எப்பயாவது பார்த்திங்க அப்படின்னா தான் இந்த ஸ்டிக் வச்ச ஊதுபத்தி அந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுவாங்க. ரொம்ப நல்லது தான் நடக்கும். இந்த மாதிரி நம்ம கைப்பட நாமளே செஞ்சு அதை யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். இதை நம்ம ஒரு அதிக குவான்டிட்டியில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அடிக்கடி செய்யணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து தேவையான அளவோட நான் மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.